வணக்கம். என் பேர் R கவிதா ராஜேந்திரன், தஞ்சாவூர். என் பதிவெண் 425. ஓம் நமச்சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியே நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தார்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. எண்ணிலிருந்த ஒன்றை யானறிந்த இல்லையே, எண்ணிலிருந்த ஒன்றை யானறிந்த கொண்டது எண்ணிலிருந்த இல்லை யாவும் காண வல்ல, எண்ணிலிருந்த யாவும் காண கண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம். ஓடி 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 கலந்து ஜோதியை நாடி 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 நாட்கள் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தார்கள். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ரொம்ப சலிச்சு போன வாழ்க்கையிலே மனசு நின்று நான் இருந்தே, சிவனை வணங்கும் வரம் கிடைச்சதே, என் உலகம் இப்ப அழகானதே. ரொம்ப சலிச்சு போன வாழ்க்கையிலே என் மனசு நின்று நான் இருந்தேன், சிவனை வணங்கும் வரம் கிடைச்ச என் உலகம் இப்ப அழகானதே. ஓம் நம சிவாய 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 ஓம் நம சிவாய. கபடமில்லா குழந்தை போல கெடுதலில்லா குணமறிந்த தேடி வரும் தெய்வம் எல்லாம். கபடமில்லா குழந்தை போல கெடுதலில்லா குணமிருந்தா தேடி வரும் தெய்வம் எல்லாம். சிவனை தங்குமிடம் உள்ளம் அல்லவா. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். தாயை தேடும் பிள்ளை போல எங்கே முக அடம் பிடிச்ச ஈசனோடு நெருங்கிடலாமே, அவன் காலடியில் கலந்திடலாமே. ஏங்கிய முது அடம் பிடிச்ச ஈசனோடு நெருங்கிடலாமே, அவன் காலடியில் கலந்திடலாமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். வசதிக்காக சேர்த்த காசு வரையும் தீர உதவியாகும்.
வசதிக்காக சேர்த்த காசு வறுமை தீர உதவியாகும். பொருள் எறிந்த மனசு நிறையுமா? அவன் அருள் வாங்க செல்வம் போதுமா? பொருள் இருந்த மனசு நிறையுமா? அவன் அருள் வாங்க செல்வம் போதுமா? ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. கேட்டதெல்லாம் கிடைச்ச பிறகும் ஆசை மேலே அதிகமாகும். குரங்கு போல மனசு தாவுமே, அதை அடங்கி விட்டா அவதி நீங்குமே. கேட்டதெல்லாம் கிடைச்ச பிறகும் ஆசை மேலே அதிகமாகும். குரங்கு போல மனசு தாவுமே, அதை அடக்கி விட்டால் அவதி நீங்குமே. பாலும் தேனும் ஊற்றும் போது சாமி தோகம் குளிர்ந்திடுமே. பாலும் தேனும் ஊற்றும் போது சாமி தோகம் குளிர்ந்திடுமே. தான தர்மம் செய்ய வேணுமே, தான தர்மம் செய்ய வேணுமே. அந்த தெய்வம் கூட நன்றி சொல்லுமே, அந்த தெய்வம் கூட நன்றி சொல்லுமே. பந்த பாசம் தூரமாச்சு, தனிமை எனக்கு பாரமாச்சு. பந்த பாசம் தூரமாச்சு, தனிமை எனக்கு பாரமாச்சு. உறவு சொல்ல யாரும் இல்லையே, அந்த சிவனை தவிர சொந்தம் இல்லையே. உறவு சொல்ல யாரும் இல்லையே, அந்த சிவனை தவிர சொந்தம் இல்லையே. பொழுது போக பேசி பேசி பாதி ஜென்மம், பாதி ஜென்மம் முடிஞ்சு போச்சு. பொழுது போக பேசி பேசி பாதி ஜென்மம் முடிஞ்சு போச்சு. மௌனம் காத்த புத்தி வந்து இந்த மௌனம் காக்க புத்தி வந்ததே. இன்பம் எனக்கு ஈசன் தந்ததே, இன்பம் எனக்கு ஈசன் தந்ததே. ரொம்ப சலிச்சு போன வாழ்க்கையிலே மனசு நொந்து நான் இருந்தேன். சிவனை வணங்கும் வரம் கொடுத்து என உலகம் இப்ப அழகானது. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம். நன்றி, வணக்கம்.